Hi guys, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம வந்து திருவாரூர் நோக்கி போயிட்டு இருக்கோம். ரம்ஜான் ஒரு மாதம் முடிஞ்சுச்சு. ஸோ இன்னைக்கு ரம்ஜான் அன்னைக்கு ஈவினிங் ஒரு ரிலாக்ஸாக போய் ஒரு ஏதாச்சும் ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என்னோட ஃப்ரெண்டும் ரைட் பண்ணி பைக்கில் போயிட்டு இருக்கோம். நீங்கள் அதை பார்க்கலாம், அழகா ஜாலியாக செம்மையாக இருக்குது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு லாங் டிரைவ். சரி, என்ன சாப்பிடலாம் அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷன்லேயே இருக்கும். என்ன சாப்பிடலாம்டா? சொல்லு சொல்லு சொல்லு.
வடிவேல் ஊத்தாப்பம் சாப்பிடலாம் வாங்க. வடிவேல் ஊத்தாப்பம்
வடிவேல் உத்தப்பம் அது எங்கடா இருக்கு?
என்ன கவர் பண்றாங்க, கவர் பண்ணாத
வடிவேல் உத்தப்பம்ல அது எங்க இருக்கு? ஏதோ வடிவேலு உத்தப்பமா? சரி போய் பார்ப்போம். அந்த கடை இருந்துச்சுன்னா அங்கே போய் வடிவேல் உத்தப்பம் சாப்பிடுவோம். அப்படி இல்லைன்னா கோவை சரளா உத்தப்பம் கிடைச்சாலும் பரவாயில்ல. அப்படி உத்தப்பம் இருக்குமா? சரி ஓகே. இப்போ வந்து நம்ம விளமல் தாண்டி போயிட்டு இருக்கோம். நைட் டைம் ரைட் செம்மையா இருக்கு. ஸோ யாருக்கெல்லாம் நைட்ல டிராவல் பண்றது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. திருவாரூர் தெப்பக்குளம் அது பக்கத்துல தான் போயிட்டு இருக்கோம். இது என்ன வீதி? இது
வீதி கிடையாது. வடகரை, கமலாலயம் வடகரை,
கமலாலயம் வடகரையா? கிம்பல் இல்லாதனால ரொம்ப கஷ்டமா இருக்கு. கமலாலயம் வடகரையில நம்ம வந்து வடகரையில வடசுரபுரியா அங்க போயிட்டு இருக்கோம்.
வடகரையில வடசுத்து
சரி ஓகே. ஆ ஃப்ரூட்ஸ் கடையெல்லாம் இருக்குப்பா நிறையா. அதே மாதிரி திருவாரூர்ல பாத்தீங்கன்னா அந்த வெஜிடபிள்ஸ் அண்ட் காய்கறி ஐட்டம்லாம் ரொம்ப சீப்பாக இருக்கும்.
வெறும்
இந்த நாலு வீதி, இது என்ன வீதி?
மேல வீதி.
மேலே வீதி. ஆ இந்த மேலே வீதி சைடு வந்தீங்கன்னா நீங்கள் ஒரு வாரத்துக்குள்ள காய்கறியை வாங்கிட்டு போயிடலாம். நிறையா சீப்பாக இங்கே வந்து போட்டு வச்சுருப்பாங்க. அதே மாதிரி இந்த ரோடை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சிமெண்ட்லேயே ரெடி பண்ணியிருப்பாங்க. ஸோ திருவாரூரில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தெரியும்
தேர் ஓடணுங்கிறதுக்காக
தேர் ஓடணுங்கிறதுக்காக. ஏன்னா திருவாரூர் தேர் தான் வந்து வேர்ல்டு ஃபேமஸ். தேர் ஓடணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்பவே ஸ்ட்ராங்காக இந்த நாலு வீதியுமே வந்து திருவாரூர் தேர் வடம் வர்றதுக்கு. ஆஹா டார்லிங் எவ்வளோ பிரைட்டாக இருக்கு ஏரியாவே. டார்லிங் ஃபர்னிச்சர் இந்த இடம் ஆக்சுவலா
அந்த இடம் ஞாபகம் இருக்கா? சத்யா சத்யால லைட்டை நீட்டிட்டாங்க இவரு வெளியில.
இது வந்து சத்யா.
தேரை அடிச்சு உடைச்சது.
ஆமா ஆமா, ஆக்சுவலா வந்து தேர் இன்னைக்கு இந்த சத்யா மேல ஒரு லைட்டை அடிச்சு உடச்சிட்டு. சரி, எங்க வடிவேலு ஊத்தப்பா நம்ம பாட்டு போயிட்டே இருக்கோம். வடக்கு வீதியில இருக்கக்கூடிய பாலு மெஸ் அங்கதான் வந்திருக்கோம்.
பாலுப்பிள்ளை
பாலு பிள்ளை மெஸ். ஸோ வடிவேல் ஊத்தப்பம் வந்து சாப்பிட போறோம். ஆ
ஏன் திருப்பி திருப்பி ஏன்ட்ட வர?
இல்லை, உங்க அழகான திரு மூஞ்ச காமிக்கலாம்னு தான். சரி வாங்க உள்ள போகலாம். வடிவேல் இருக்காரு. இதுதான் வடிவேல் உத்தப்பமா. Let's try, போய் ட்ரை பண்ணி பார்ப்போம். அப்படி என்னவா இருக்கு அந்த வடிவேலு உத்தப்பத்துல அப்படின்னு சொல்லிட்டு.
அந்த வடிவேல் ஒரு படத்துல சொல்லுவாங்க, வடிவேல் ஒரு படத்துல சொல்லுவாங்க, அப்படியே அந்த பக்கம் அப்படியே தட்டி லேசா அப்படியே பொடி தூவி
என்னது? ஆ ஆ ஆ அந்த படத்துல உள்ள மாதிரி இதை உத்தப்பம் வரும்னு சொல்றேன். நீ பார்ப்போம் அதுவும் அப்படி. அண்ணா அண்ணா வடிவேலு உத்தப்பம் இருக்கா?
இருக்க.
ரைட், அண்ணனும் இருக்குன்னாங்க. அது என்ன வடிவேலு உத்தப்பம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம்.
ஆனியன் பொடி, கேரட்டு, முந்திரி, நெய்.
இதெல்லாம் போட்டிருப்பீங்களா? ரைட்.
இதுதான் வடிவேல் ஊத்தப்பம். அந்த படத்தில் வடிவேல் சொல்கிற மாதிரி எல்லாமே போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன்.
என்ன சாப்பிடுறீங்க?
ஒரே ஒரு ஊத்தப்பம் வேணுங்க. ஒரு நிமிஷங்க, முடிச்சா கேட்டு போங்க.
சொல்லுங்க.
என்ன பண்றீங்க, ஒரு செம்பு தண்ணி எடுத்துக்கங்க, அத தோசைக்கல்ல ஊத்தி அதுக்குன்னு வழக்கமா ஒரு விளக்கமாறு வச்சிருப்பீங்கல்ல, அத அடிப்பக்கமா திருப்பி வரட்டு வரட்டு வரட்டுன்னு ஒரு நாலு இழுப்பு இழுத்து நல்லா கழுவி விட்டுருங்க.
ஆமாங்க. சரிங்க. சரிங்க. சரிங்க.
ஒரு கிண்ண நிறைய மாவு எடுத்து பெரிய ரவுண்டாவும் இல்லாம சின்ன ரவுண்டாவும் இல்லாம பொதுவா ஒரு ரவுண்ட ஊத்தி நாலஞ்சு வெங்காயத்தை போட்டு அள்ளி பொடி பொடி பொடியா நறுக்கி அப்படியே மேலாப்புல பர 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 பரன்னு தூவி விட்டு ஒரு நீளமான கேரட் எடுத்து அதையும் பொடி பொடியா நறுக்கி அப்படியே மேலாப்புல பர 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 பரப்பா தூவி விட்டு ஒரு பதினாறு கரண்டி நெய் எடுத்து அதுல ஆறு கரண்டி நெய்ய
சரிங்க. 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 சரிங்க.
ஆ ரேட்டு தான் வந்து எவ்வளோ ப்ரைஸு?
லெஃப்ட் சைடு அப்படியே.
நீ தானே பே பண்ண போற.
ஒன்று டு ஒன்று. இது எவ்வளோ ப்ரைஸு?
பூண்டு சட்னி
இது பூண்டு சட்னி
எவ்வளோ ஒரு ஊத்தாப்பம்? தொண்ணூறுரூவா. தொண்ணூறுரூவா.
ஒன்றா?
ஜியா கிரியேஷன் சார்பாக
ஒரு ஊத்தப்பம் தொண்ணூறு ரூபாயா? இதே இல்லை முதல்ல கேட்கணும் நம்ம. தொண்ணூறு ரூபாய்க்கு இந்த ஊத்தப்பம் சாப்பிட்டு தான் ஆகணுமா? ஓகே ஃபைன், not bad, நல்லா தான் இருக்கும். நீங்களும் திருவாரூர் வந்தீங்கன்னா வீட்டில் வடிவேல் ஊத்தப்பம் ட்ரை பண்ணுங்க. எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் சாப்பிட்டு வந்து திருப்பி கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. ஒரு வழியாக வடிவேல் ஊத்தப்பத்தை ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. சும்மா வீடியோ ஓடிட்டு இருக்குடா, ஏன்டா படாப்படுத்துற? ஒன்றும் இல்லை, எடிட்டிங்கில் கவுண்டர் கொடுக்குற வேலையை குறைச்சி விட்றான் ஹரிஹரன். அவனோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. என்ன சேனல்? ஹரி விளாக்ஸா? ஹரி விளாக்ஸ். ஓகே, வடிவேல் ஊத்தப்பம் சாப்பிட்டாச்சு. நெக்ஸ்ட் ஒரு இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன்.
சட்னியை நக்கியாச்சு.
Until then bye from உங்கள் ஜியா. டாட்டா, பாய் பாய். கை கழுவணும்.
அடுத்து.
டாட்டா. கடைசியில் எல்லாம் சாப்பிட்டுட்டு பே பண்ண வச்சாச்சு. இதோ பே பண்ணிட்டு இருக்கான் என் ஃப்ரெண்டு. பண்ணிட்டு வா. ஆ போயிட்டு வா.